Star hotel style chicken chukka ஸ்பெஷலாக மசாலா இதுக்குன்னே தனியாக வறுத்து இது போல் நுணுக்கி இந்த மசாலாவை சேர்த்து இது போல் சிக்கன் சுக்கா செய்து பாருங்கள். நம்ம ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். எப்போ சிக்கன் வாங்கினாலும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சுக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் சேர்த்து வாஷ் பண்ணி தண்ணியை ஃபுல்லாக வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு கொடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் எடுத்துருக்கிறேன். ஹோட்டலில் வைக்கிறது போல் செய்யலாங்கிறதுக்குனால கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு நான் ஊற வச்சுக்கிறேங்க. அப்போ தான் சிக்கனில் நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 பெரிய வெங்காயம் இதில் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 10 பற்கள் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்பெஷல் மசாலா நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2-3 பட்டை சின்னதாக, 2 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லி, அதாவது வரமல்லி சேர்த்துருக்கிறேன். இதை லைட்டாக வறுத்துக்கிறேன். இது கூடவே இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக மணம் வர அளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நைஸ் பவுடராக வந்து அரைச்சிக்கணும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் சுக்காவுக்கு இந்த மசாலா பவுட்ரு பார்த்திங்கன்னா. சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு அதை சேர்த்துக்கிறேங்க. இதோட பச்சை வாசம் போக நல்லா ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நல்லா ஃபுல்லாக பச்சை வாசம், வெங்காயத்தோட பச்சை வாசம் போகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து எடுத்து சேர்த்துக்கணுங்க. இந்த சிக்கன் சுக்கால நான் தக்காளி சேர்க்காம தாங்க செய்ய போகிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போக இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேங்க. நான் அதிகம் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்கான தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். எனக்கு பத்தாதது போல் இருந்தது, அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கிறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடறேன். ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சிக்கன்லேயே தண்ணி நல்லா விட்டு வரும். நம்ம தயிர் வேறு சேர்த்துருக்குறோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா நைஸாக பவுடர் வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ மசாலா பவுடரை ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடுறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு ரெடி ஆயிரும்.
பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு விட்டு வந்திருக்கு. தண்ணி சுத்தமாக நான் சேர்க்கலை. நம்ம சேர்த்து அந்த தயிர்லேருந்து சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். உங்களுக்கு கிரேவி போல் வேணும்னா இந்த டைமில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சுக்காவே வேணுங்கிறதுனால இன்னொரு 5 நிமிஷம் நான் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டினா பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே பக்குவத்தில் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கப்பா.